மாருதியுடைய இயக்கத்தில் The Raja Saab இந்த படம் எல்லாரும் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன, இந்த படத்துடைய டேட்டு மட்டும் மாற்றிக்கிட்டே இருப்போம், ஈவன் நாங்கள் ட்ரைலர் கூட சரியாக ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பாவம் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ என்ன சூழ்நிலையோ அப்படின்ற மாதிரி நம்ம வேணால் யோசிச்சுக்கலாம். ராஜா சாப் அப்படின்ற படம் பிரபாஸோடைய கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். மூணு நாலு ஹீரோயினை வச்சுட்டு இந்த படத்தை நாங்கள் வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹாரர் சப்ஜெக்ட், ஒரு நல்ல பிரம்மாண்டமான லவ் ஸ்டோரி அப்படின்னு எல்லா எலமெண்ட்ஸுமே இந்த படத்தில் இருக்கும். இந்த படத்தோடைய டேட்டை மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்றதுனால எல்லாரும் இந்த படத்தோடைய டிசப்பாயின்மெண்ட்டில் தான் இருக்கும். ஆனால் சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே நாங்கள் சீக்கிரமாக மாற்றுறோங்க, இதுக்கப்புறமா நாங்கள் சொல்லக்கூடிய டேட் மாறாது அப்படின்னாங்க. இப்படி தாங்க நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் மாற்றிட்டே தானே இருக்கீங்க அப்படின்னு வேணால் நம்ம கேள்வி கேட்கலாம். இப்போ மாருதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரீசெண்டாக ஒரு ப்ரமோஷன் மீட் நடந்துச்சு. அதுக்கு போயிருந்தவங்க எல்லார்கிட்டையும், ஆடியன்ஸ்கிட்ட எல்லார்கிட்டையுமே இந்த படம் ஒரு வேளை உங்களை ஒரு பர்சன்ட் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிடுச்சுனாலும் நீங்கள் வீடு தேடி வாங்க அப்படின்ட்டாங்க. அட்ரஸ் கொடுங்க நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப ஃபன்னான கமெண்ட்ஸ் இருந்தாலும் உண்மையிலேயே ஒரு கட்ஸு வேணும்ப்பா. இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பர்சன்ட் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாலும் வாங்க தேடி அப்படின்ற லெவலுக்கு சொல்கிறாருன்னா அப்போ நிஜமாவே இந்த படத்தை அந்தளவுக்கு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி இருக்கார் போல். அவரே அறியாமல் அவருடைய கண்ணிலெல்லாம் தண்ணி வந்து பயங்கர எமோஷனலாக அந்த ஈவெண்ட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ஒரு மேட்டரை மட்டும் நம்ம பசங்க பிடிச்சிட்டாங்க. அதனால் இருக்கு இருக்கு உங்களுக்கு இருக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெறியோட தான் காத்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணியே பார்க்கலாம். ஹேமந்த் ராவுடைய இயக்கத்தில் சிவராஜ்குமார் நடிப்பில் ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்ற திரைப்படம் உருவாகுது. ஃபுல்லாக சொல்லணும்னா triple six operation dream theatre அப்படின்ற படம். இந்த படத்துடைய வேலைகள்லாம் இப்போ ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. கன்னட சினிமாவில் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம், பிரியங்கா அருள்மோகன் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவங்க தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி மாறி மாறி இந்த மொழிகள்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. கன்னட பக்கமே அவங்க போகலை. என்னடா அது போகவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இப்போது மறுபடியும் கன்னட படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்ற திரைப்படத்தில் இணைஞ்சிருக்காங்க. Triple six operation dream theatre தொண்ணூறு காலகட்டத்தில் நடக்கிற மாதிரியான ஒரு திரைப்படம். அதனால் ஒரு பீரியாடிக் ஃபீல் கொடுக்கறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரேம்ஸு, லுக்ஸு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்களாம். அதில் பிரியங்கா அருள்மோகனுடைய கேரக்டர் இப்படி தாங்க இருக்க போகுது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அழகாக அந்த டைமில் அவங்க வச்சிருக்கிற மாதிரியான ஹேட்டு அண்ட் அவங்களுடைய காஸ்டியூம் எல்லாமே பக்காவாக சூட் ஆகுதுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். என்னடா பார்க்கும்போது டப்புன்னு ஸ்கூல் பிள்ளை மாதிரி இருக்காங்களேன்னு பார்த்தா இல்லை இல்லை இதை நாங்கள் தொண்ணூறு காலகட்டத்தில் எடுக்கிறதுனால அந்த மாதிரியான காஸ்டியூம்லாம் அவங்க போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, அதை மையமாக வச்சு எடுத்திருக்கோம் அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ இந்த படம் டெஃபினட்டாக பிரியங்கா அருள்மோகனுக்கு மறுபடியும் கன்னட சினிமாவில் ஒரு நல்ல கம்பேக் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. சுரேஷோடைய இயக்கத்தில் சிறை அப்படின்ற படம், விக்ரம் பிரபு இதில் கதாநாயகனாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி ரிலீஸ். ஆனால் இந்த மாதிரியான சிறை, கைதி இந்த படங்கள்லாம் வந்து ரொம்ப டெரரான பேராக இருக்கேப்பா அப்படின்னு சொல்லுவோம். கைதிலாம் அதில் வேற மாதிரி பண்ணி சூப்பராக அந்த படத்தை கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. பட் இந்த சிறை கமர்ஷியல் அப்படின்னு சொல்லாமல் உண்மை சம்பவத்தை அப்படியே நாங்கள் தழுவி எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் இந்த சிறை படம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தை பார்த்த மாரி செல்வராஜ் கரெக்டான ஆள் தான்ப்பா, அவர் தான் இந்த மாதிரியான ஃப்ளேவர்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜுமே இந்த படத்தை பார்த்துருக்காரு. பார்த்தது மட்டும் இல்லாமல் மனம் திறந்து ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. இந்த சிறை படம் நிஜமாவே என் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இந்த படத்தை இனிஷியேட் பண்ண அந்த டைரக்டருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு வேணும் நடம் பிடிச்ச விக்ரம் பிரபுக்கு வாழ்த்துக்கள், தயாரிப்பு நிறுவனத்துக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு வாழ்த்துக்களாக குவிச்சிருக்காங்க. இக்காலத்தில் அரசியல் எப்படி இருக்குது, இந்த டைமில் நிஜமாவே ஒரு கைதிகளை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தத்ரூபமாக எடுத்திருந்தாங்க. ஏன்னா இப்படி ஒரு தத்ரூபமாக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் ஜெய்பீம். அந்த படம் நமக்கு ரொம்ப பிடிச்சது இல்லையா? பிடிச்சது அது கமர்ஷியலாக இட்டு அப்படின்ற மேட்டர்லாம் தாண்டி நம்ம மனசை அதிகமாக தாக்கி ரொம்ப பாதிச்சது இல்லையா? அப்படி ஒரு தாக்கத்தையும் பாதிப்பையும் இந்த திரைப்படம் கொடுக்கும். அப்பேற்பட்ட வகையில் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நடிச்சிருக்கக்கூடிய காஸ்ட் எல்லாருமே அவங்களுடைய தத்ரூபமான நடிப்பை காமிச்சதுனாலேயோ என்னமோ தெரியல, கண் கலங்கி தான் வெளியே வர வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் படம் பார்த்தவங்களுமே ஃபீல் பண்ணுறாங்க. இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த திரைப்படத்துடைய ரிலீஸ்க்காக நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த படம் மூலியமாக தன்னுடைய இடத்தை மறுபடியும் நிரப்புவார் அப்படின்றதான் விக்ரம் பிரபுவோட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வச்சிருக்காங்க. கீது மோகன்தாஸோடைய நடிப்பில் டாக்ஸிக் அப்படின்ற படம், இந்த படத்துடைய ப்ரமோஷனாக இப்படி தான் ஒவ்வொரு போஸ்டரும் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குதுல்ல, விடுவோமா நாங்கள் அப்படின்னு சொல்லி இந்த டாக்ஸிக் படத்துடைய போஸ்டர்ஸாக ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இவங்களுடைய கேரக்டர் இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தானே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஹியூமா குரேஷியோடைய கேரக்டர் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்னடானா டிஸ்னி படத்தில் வர வில்லி மாதிரி செமையாக இருக்காங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. யார் அந்த காலா படத்தில் பார்த்தோமே அவங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இந்த படத்தில் செம க்யூட் அண்ட் பியூட்டியாக இருக்காங்க. கூடவே பயங்கர வில்லனிக்கான ஒரு கேரக்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க போல், அதனால தான் காஸ்டியூமே மிரட்டலாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த டாக்ஸிக் படம் நிஜமாவே இந்த கேஜிஎஃப் மாதிரியான ஒரு ஹிட்டை யாஷி கொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் நம்புகிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.